Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்றைக்கி பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கலெக்ஷன் பார்க்க போகிறோங்க. ரெண்டு கலெக்ஷனுமே ஒவ்வொன்றா காமிக்கும் போது என்ன ரேட்டுங்கிறத சொல்லிடுறோம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னாக்கா பூந்தமிழ் சாரீஸ். பூந்தமிழ் சாரீஸில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஒரு நூறு கலர் நூறு டிசைனில் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு சாம்பிளுக்கு ஒரு அஞ்சு சாரீ மட்டும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில் அனுப்புவோம். அப்படி இல்லைனாக்கா இதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சாரீஸ் வந்து ஃபோட்டோஸ் ஓப்பன் பிக்கு உங்களுக்கு அனுப்புவோம். அதுலேருந்து சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு க்ரீன் கலர் க்ரீன் கலர் சாரீங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் அளவு பார்க்காதாங்க இருக்கும். சப்போஸ் கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் அளந்து பார்த்துட்டே கட் பண்ணிக்கோங்க ப்ளவுஸை. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி டிசைன் ஒர்க் வரும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்டில் வந்துடும். ஒரு சில சாரீஸில் முந்தி ப்ளவுஸு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் வருங்க. ஒரு சில சாரீஸில் ப்ளவுஸு ரன்னிங் ப்ளவுஸாகவே வந்துடும். அதை நீங்கள் சாரீ செலக்ட் பண்ணுறதை பொறுத்து இருக்கும். சாரீ செலக்ட் பண்ணுறதை பொறுத்து இருக்குங்க. சாரீ நல்லா சூப்பராகவே இருக்கும், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். டிசைன் ஒர்க்கும் சூப்பராக கொடுத்துருக்கோம். இதனுடைய ப்ரைஸும் ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ் தாங்க. வெறும் முந்நூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். ஒரு சாரீக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா நாற்பது ரூபா கொரியர் சார்ஜ் வரும். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் சேர்த்து வரும். ப்ளவுஸ் கட் பண்ணும்போது கொஞ்சம் ஃபேட்டாக இருந்தீங்கன்னா பத்தாதுங்க. அதனால தான் சொல்கிறோம், ப்ளவுஸ் கட் பண்ணும்போது சாரீ அளந்து பார்த்துட்டு கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டிஃப்ரெண்ட்டான லைட் லாவெண்டர் கலர், கொஞ்சம் கலர் சேஞ்சிங்காக இருக்கும். சாரீ நல்லா சூப்பராகவே இருக்கும். டிசைன் ஒர்க்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி emboss design full and full வந்துடும். பார்டரும் இந்த மாதிரி டபுள் பார்டர் டிசைனில் வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இருக்கும். முந்தி இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கு ஒரு கனகாமர கலரில் இருக்கும். இந்த இந்த சாரீக்கு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு ரன்னிங் ப்ளவுஸே வந்துடும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வெறும் முந்நூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். ஒரு சாரீ வேணும்னாலும் வேர்ல்டு வேர்ல்டு அளவில் கொரியர் போட்டுக்கலாங்க. ரெண்டு மூணு சாரீ வேணும்னாலும் தாராளமாக வாங்கிக்கலாம். இல்லை பல்காக எடுக்கணும்னா கூட தாராளமாக பார்சல் பார்சல் வந்து பேக்கிங் போட்டுக்கலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர். இது ஒரு டிசைன் ஒர்க் வரும். இதில் பார்த்தீங்கன்னா பார்டர் சில்வர் ஜெரி கொடுத்துருக்கோம். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்துடும். பார்டர் சில்வர் ஜெரி ஒர்க்கு. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டார்க் பிங்க் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் முந்தி ப்ளவுஸு ரெண்டுமே சேம் கலரில் கான்ட்ராஸ்ட் வந்துருங்க. சூப்பரான கலர் காம்பினேஷன். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது சாரியோட கலர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் இந்த மாதிரி குட்டி கரையாக சில்வர் ஜெரி ஒர்க்கு கொடுத்துருக்கோம். இப்போ சாம்பிளுக்கும் உங்களுக்கு ஒரு அஞ்சு சாரீ மட்டும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். மீதியோட ஓப்பன் பிக் பார்த்தீங்கன்னாக்கா இதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி விடுங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு ஓப்பன் பிக் அனுப்புகிறோம். நீங்கள் அதுலேருந்து கூட சூஸ் பண்ணுறதுனா தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். நூறு சாரீக்கு மேலே இருக்குங்க. இதனுடைய ஓப்பன் பிக்கு உங்களுக்கு அனுப்பி விடுவோம். அதுலேருந்து சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு mild colour, green colour, double shading வரும். இதுவுமே டிசைன் ஒர்க்கு சூப்பராக இருக்கும். Saree full and full இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வரும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், ஒரு டபுள் ஷேடிங் வரும். பார்டர் காப்பர் ஜரி ஒர்க்கு கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி குங்கும கலரில் இந்த மாதிரி டிசைன் ஒர்க் வந்துடும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு ரன்னிங் ப்ளவுஸே வந்துருங்க உங்களுக்கு. அதனால தான் வீடியோலேயே சொல்லிடுறோம். இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸும் வரும், ரன்னிங் ப்ளவுஸும் வரும். நீங்கள் சாரியை செலக்ட் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. எத்தனை சாரி வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வெறும் முந்நூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இது ரெட் கலர் சாரி. இதுலேயுமே பார்டர் சில்வர் ஜரி ஒர்க்கும். Saree full and full இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வரும். இந்த மாதிரி சில்வர் ஜரி ஒர்க்கு பார்டருக்கு வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கிஃப்ட் பர்பஸ்க்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இல்லை சாமிக்கு வந்து சாட்டணும், சாமி கொடுக்கணும் அப்படின்னா கூட தாராளமாக இந்த பூந்தமிழ் சாரீஸில் வாங்கி நீங்கள் கொடுக்கலாங்க. முந்தி பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் முந்தி ப்ளவுஸு சேம் க்ரீன் கலரில் கான்ட்ராஸ்ட் வந்துடும். Red colour saree with green colour combination, சூப்பரான colour combination. Silver zari work border பார்த்தீங்கன்னாக்கா சில்வர் ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்கோம். வெறும் முந்நூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு க்ரீன் கலர். இதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் பிக் அனுப்புவோம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டு பிங்க் கலர், இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வரும். கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு க்ரீன் கலரில் வரும். இதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் பிக் அனுப்புவோம். இப்போ காமிக்கிறது எல்லாமே பூந்தமிழ் சாரீஸு, வெறும் முந்நூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இது பார்த்தீங்கன்னாக்கா எல்லோ கலர், மாம்பழ yellow colour with blue colour combination. இதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, உங்களுக்கு ஓப்பன் பிக் அனுப்புகிறோம். இப்போ பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பூந்தமிழ் சாரீஸுங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா புட்டா எம்போஸ் சாரீ. இது வந்து இப்போ ஸ்டாக் கிளியரிங்காக உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸாகவே கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸுங்க. விலை ரொம்ப ரொம்ப குறைவாக கொடுக்குறோம். சாரீ நல்லா குவாலிட்டியாகவே இருக்கும். ஸ்டாக் கிளியரிங் அப்படின்றதுக்காகவே ஸ்டாக் கிளியரிங் அப்படின்றதுக்காகவே இந்த ரேட்டு கொடுக்குறோங்க. ஒவ்வொன்றும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். என்ன சாரீ வேணுமோ அதை சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ஆறுநூறு மட்டும்தாங்க. ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோடய கொடுக்குறோம். ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறோம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோவில் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் பிங்க் காப்பர் ஜரி ஒர்க்லேயே வந்துடும். Saree full and full உங்களுக்கு வந்துடும். ஒரு green colour saree with pink copper zari work, border copper பார்த்தீங்கன்னாக்கா பிங்க் காப்பர். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ப்ளூ கலரில் பேட்டர்ன்ஸ் வந்துடும். இதுவுமே ஜரி ஒர்க்கு தாங்க. முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, எம்போஸ் டிசைன் வந்துடும். கைக்கு பார்டர் வந்துடும். வீடியோலேயே பார்த்தீங்கன்னாக்கா இந்த சாரீ எல்லாமே ஓப்பன் பண்ணியே காமிக்கிறோம். எந்த சாரீ வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். வீடியோவில் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் அவைல அவைலபிள் இருக்குது. ஸ்டாக் கிளியரிங் அப்படின்றதுக்காக தான் இந்த ரேட்டு. வெறும் ஆறுநூறு, all over India free shipping.
இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தேன் colour saree full and full emboss design with இந்த பேட்டர்ன்ஸ் வந்து ஜரி ஒர்க்கோடய வந்துடும். பார்டர் நல்லா ஒரு காப்பர் ஜரி ஒர்க்கோடய கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஆனந்தா கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி ஒர்க்குங்க. முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. சூப்பரான கலர் காம்பினேஷன். சாரீ நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு வெறும் அறுநூறு மட்டும்தான். ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோடய கொடுக்குறோம். ஸ்டாக் கிளியரிங் அப்படின்றதுக்காக தான் இந்த ரேட்டு. குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு லெமன் க்ரீன் கலர், நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான colour combination. Saree full and full இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்துருங்க. பிங்க் காப்பர் ஜரி ஒர்க்கு, பார்டருமே பிங்க் காப்பரில் கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி டபுள் ஷேடிங் ப்ளூவில் உங்களுக்கு காப்பர் ஜரி ஒர்க்கே கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். சூப்பரான கலர் காம்பினேஷன். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது மட்டும் சாரியோட கலர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விடுங்க. அவைலபிள் பார்த்துட்டு உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறோம். அவைலபிள் டீட்டெயில் சொன்னோடனே உங்களுடைய ஃபுல் அட்ரஸ் அனுப்பி விடுங்க. Name, street, pincode, district, phone number கட்டாயம் தேவைப்படும். ஃபுல் அட்ரஸ் அனுப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் டீட்டெயில் போடுவோம். ஜிபே, ஃபோன்பே, அக்கௌண்ட் நம்பர் இந்த மாதிரி அமௌண்ட் டீட்டெயில் போடுவோம். அமௌண்ட் போட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகிடும். இப்போ பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது டினியர் வார்பில் ஓட்டுனது புட்டா எம்போஸ் தரீங்க. சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். ஸ்டாக் கிளியரிங்காக தான் இந்த ரேட்டு. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வெறும் அறுநூறு, all over India free shipping. இது பார்த்தீங்கன்னாக்கா maroon colour, maroon colour saree. Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ட்ரிபிள் பார்டர் டிசைனில், அதாவது பார்டர் பார்டராக உங்களுக்கு ஒன் பை ஒன் ஸ்டெப்பாக ஒரு டிசைன் கொடுத்துருக்கோம். பார்க்கும்போதே தெரியும், நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன். பட்டு சீலை டைப்லேயே சூப்பராக இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் ஒர்க் வந்துடும். ப்ளவுஸு இந்த மாதிரி கான்ட்ராஸ்டில் எம்போஸ் டிசைன் ஒர்க்கு வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. வீடியோவில் பார்க்கும்போதே சூப்பராக இருக்கும். இன்னும் கையில் பார்த்து நீங்கள் வாங்குனீங்கன்னா இன்னும் அட்டகாசமாக நேரில் இன்னும் அழகாக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் ஈஸியாகவும் இருக்கும். சாரீ நல்லா சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். ஸ்டாக் கிளியரிங் அப்படின்றதுக்காக தான் இந்த ரேட்டு. இப்போ காமிக்கிறது எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான், வித்து ப்ளவுஸ் தான். ஸ்டாக் கிளியரிங் அப்படின்றதுக்காக இந்த ரேட்டு கொடுக்குறோம். வெறும் அறுநூறு, all over India free shipping. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு mild green colour saree full and full இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் வித் இந்த பாக்ஸ் டிசைன்லேயே உங்களுக்கு பேட்டர்ன்ஸ் வந்துடும். பார்டர் நல்ல ஒரு காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா குங்கும கலரில் full and full zari work, blouse contrast blouse, emboss design, கைக்கு பார்டர் வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷன். ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான சாரீஸ். வெறும் ஆறுநூறு மட்டும்தான். ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோடய கொடுக்குறோம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ப்ளூ கலர், ப்ளூலேயே double shading colour. Saree full and full இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் வித் இந்த ரோஜா பூ போட்டு உங்களுக்கு பேட்டர்ன்ஸ் வந்துடும். பார்டரு காப்பர் ஜரி ஒர்க்கு. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா பிங்க் கலரில் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்து ஃப்ளவர் டிசைனோட ஜரி ஒர்க் வந்துடும். Blouse contrast blouse. நீங்கள் ஒரு சாரீ வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க, இல்லை ரெண்டு மூணு வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை பல்காக வேணும்னா கூட பார்சல் போட்டுக்கலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இல்லை, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஃபோன்பே, ஜிபே அக்கௌண்ட் நம்பர் அனுப்புவோம். நீங்கள் அமௌண்ட் போட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர், ஒரு leaf green colour. Saree full and full இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கு பேட்டர்ன்ஸில் வந்துடும். காப்பர் ஜரி ஒர்க்கு, பார்டருமே காப்பர் ஜரி ஒர்க்கு. முந்தி மைல்டு பிங்க் கலரில் உங்களுக்கு டிசைன் ஒர்க்கு காப்பர் ஜரி ஒர்க்கே கொடுத்துருக்கோம். Blouse contrast blouse emboss design வந்துடும். இந்த சாரீஸ் மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய ஆஃபர் சாரீஸ் வச்சுருக்கோம். நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டு கமெண்டில் பார்த்தீங்கன்னாக்கா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு டெய்லியும் ஒரு பத்து டு பத்தரையில் குரூப்பில் அப்டேட் போட்டுகிட்டே இருப்போம். சாரீ ஃபோட்டோஸ் வித்து டீட்டெயில்ஸ் வந்து அமௌண்ட்டோடய உங்களுக்கு அப்டேட் போட்டுட்ருப்போம். அதுலேருந்து சூஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இது Rexona green, Ananda green, Rexona green colour. Saree full and full இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்து ஒரு லீஃப் டிசைன்லேயே வித் எம்போஸ் டிசைன் வந்துடும். பார்டரும் காப்பர் ஜரி ஒர்க்கு. முந்தி பிங்க் கலரில் இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் ஜரி ஒர்க் வரும். Blouse contrast blouse emboss design, கைக்கு கரா வந்துடும். போன வாரம் ஆர்டர் கொடுத்தவங்களுக்குலாம் சாரீ கைக்கு வந்துருச்சான்றதை அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். சாரீ எப்படி இருக்குது அப்படின்றதையும் அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு சில கலர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா லைட்டிங் வெளிச்சத்துக்கு உங்களுக்கு கலர் சேஞ்சிங்காக தெரியும், ஆனால் நேரில் இன்னும் சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வெறும் ஆறுநூறு, all over India free shipping. இதுவும் ஒரு green colour, green colour saree. Saree full and full இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் காப்பர் ஜரி ஒர்க்கு, பார்டரும் காப்பர் ஜரி ஒர்க்கு. முந்தி mild pink colour with blouse contrast blouse. முந்தியும் நல்லா ஒரு கிராண்ட் லுக்லேயே கொடுத்துருக்கோம். பட்டு சீலை டைப்லேயே இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாமே. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், எல்லா சாரியுமே பட்டு சீலை டைப்லேயே சூப்பராக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் இன்னும் அழகாக அட்டகாசமாக இருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்டாக் கிளியரிங்காக தான் இந்த ரேட்டு. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இந்த ரேட்டு கிடைக்காது. சாரீஸும் இப்போ ஸ்டாக் கிளியரிங்காக தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். வீடியோவில் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் இருக்குது. குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது mild violet colour, double shading colour கொடுக்கும்.
Saree full and full double shading colour with emboss design. இந்த காப்பர் ஜரி புட்டா வந்து உங்களுக்கு ஒன் பை ஒன் வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரு, காப்பர் ஜரி ஒர்க்கே கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஆனந்தா கலரில் full and full zari work. Blouse contrast blouse. சூப்பரான கலர் காம்பினேஷன். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் ஆறுநூறு, all over India free shipping. இப்போ காமிச்ச சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஹாஃப் ஸ்ட்ரிப் போட்டு உங்களுக்கு விசிறி ஃபோல்டிங்லேயே கொடுத்துருக்கோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா க்ரீன், பேரட் க்ரீன்லேயே double shading colour. Saree full and full இந்த மாதிரி காப்பர் ஜரி ஒர்க்கில் பேட்டர்ன்ஸ் வந்துடும். பார்டர் பார்த்தீங்கன்னாக்கா காப்பர் ஜரி ஒர்க்லேயே கொடுத்துருக்கோம். முந்தி பிங்க் கலரில் இந்த மாதிரி zari work, blouse emboss design, contrast blouse. இந்த கலர் காம்பினேஷன் வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பும்போது மட்டும் சாரீ கலர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விடுங்க. உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய ஆஃபர் சாரீஸ் வீடியோஸ் போடுவோம். அதுலேருந்து சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.